ஹைவான், அதாவது அனிமல்ஸ்க்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பூனையும் மூணு நாயும் வந்து நம்ம காப்பாற்றிருக்கோம். என் பேர் கலைவாணன். இப்போ சத்துவான் ஹைவான் திருப்பியா Malaysia எஸ்ஏஎஃப்எம்லேருந்து பேசுகிறேன். ஓகே, நம்மளை பார்த்தீங்கன்னா இந்த புத்ரா ஹைட்ஸில் வந்து இந்த விபத்தில் வந்து நம் நிறையா பேர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஹைவான், அதாவது அனிமல்ஸ்க்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இங்கே வந்து நம்ம வெட்டர்னரி டாக்டர்ஸ் இருக்காங்க, நம்ம வேட் டாக்டர்ஸ் இருக்காங்க, அண்ட் வந்து நம்ம வாலண்டியர்ஸ் மெம்பர் எல்லாமே வந்து ஒரு கூட்டணியாக செஞ்சு நம்ம வந்து இங்கே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து உருவாக்கியிருக்கோம் அனிமலுக்காக. எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் மகா காளியம்மன் புத்ரா ஹைட்ஸில். ஸோ அந்த கோயிலுக்கு இந்த வகையத்தில் ரொம்ப நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயத்தில் வந்து இப்போ ஏறக்குறைய நேற்றுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இந்த இந்த மிஷினை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பூனையும் மூணு நாயும் வந்து நம்ம காப்பாற்றிருக்கோம். இன்றைக்கி வந்து இப்போ காலையில் பதினொன்று பதினஞ்சுக்கு வந்து நம்ம ஆளை அனுப்பியிருந்தோம், எங்களோட டீமை அனுப்பியிருந்தோம் உங்களுக்கு போய் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் வந்து நம்ம ஃபீடிங் ஸ்டேஷன் உருவாக்குறோம். அதாவது ஃபீடிங் ஸ்டேஷன் என்னென்னா, சில பிராணிங்க வந்து நம்ம ராத்திரி தான் வெளியாகும். ஸோ பிடிக்க கஷ்டமாக இருக்கும், ஓடுங்க. ஸோ அதுங்க வந்து நம்மளுக்கு போர் செட்டப் பண்ணி அதுக்கு தண்ணியும் சரி சாப்பாடை வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் ஒவ்வொரு லோரங்களும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து சீரியஸான இன்ஜுரி வந்து ரொம்ப குறைவு தான் வருது. அதே சமயத்தில் இப்போதைக்கு ஒன்று தான் வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இந்த தோல் பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தெரியல சீக்கினால அப்படி இருக்கா இல்லை அதே சமயத்தில் வந்து இந்த நெருப்புனால இது பாதிக்கப்பட்டுச்சான்னு நம்மளோட சிகிச்சை இந்த வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் நம்ம இந்த புத்ரா ஹைட்ஸில் வந்து ஏறக்குறை ஒரு நாலு வெட்டினரி கிளினிக்கை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வச்சுக்கோம். அதாவது அவங்களுக்கு நம்மகிட்ட வளர்ப்பு பிராணி வந்து உங்களுக்குலேயே நீங்கள் காப்பாற்றியோ இல்லை நாங்கள் காப்பாற்றியோ ரொம்ப சீரியஸான இன்ஜுரி இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து அந்த வெட்டினரி கிளினிக்கை கொண்டு போகலாம். அங்கே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மகிட்டே வந்து ஃப்ரீ சாப்பாடு, நாயும் சாப்பாடு பூனை சாப்பாடுலாம் இருக்குது. அதே சமயத்தில் வந்து இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றுறோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டம் நம்ம சேலஞ்சிங் இருக்குது. ஏன்னா வந்து அந்த இடம் வந்து நார்மலாக இல்லை. இங்கே நம்மளுக்கு வந்து எல்லாம் லா அண்ட் ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம செஞ்சுருக்கோம்.